Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி சதுர்த்தி திதி. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்துட்டு அதோடு சேர்ந்த கும்பராசிக்கு இந்த குரோதி வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த நாள் மிகவும் ஒரு அமைதியான நாளாக இருக்கும். சந்திரன் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் தீரலாம். பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த நான்கு கிரக சேர்க்கை, அதுவும் குறிப்பாக சூரியன் ராகு சேர்க்கைங்கும்போது தூக்கமின்மை என்பது நிச்சயமாக இருக்கும். ராசிநாதன் செவ்வாய் சனியுடன் சேர்ந்து இருப்பதனால் சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருக்கலாம். ஸோ மேஷராசி நேயர்களுக்கு இந்த நாளில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் லெவல் வந்து அதிகமாக இருக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ரெண்டு காரணம். ஒன்று, சூரியன் ராகு பன்னெண்டில் இருக்குங்கிறது, ராசிநாதன் செவ்வாய் சனியோட இருக்காருங்கிறது. இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு என்ன காரணங்களாக இருக்கலாம்? இப்போல்லாம் பள்ளிகள் எல்லாம் லீவில் இருக்கும். ஸோ பசங்க எல்லாம் வீட்டில் இருப்பாங்க. இல்லை டுவெல்த் எழுதுகிறவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கலாம். ஏப்ரல் மந்த் அப்படின்னாலே அப்ரேசல் மந்த்து தான், ஒரு ஃபினான்ஷியல் இயர் பிகினிங்கும் கூட. அதனால் வியாபாரம் பண்ணுறவங்க, கார்ப்பரேட்ஸில் ஒர்க் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு சின்ன டென்ஷன் என்பது நிச்சயமாக இருக்கும். இன்னும் ரெண்டு நாளில் நமக்கு சூரியன் எப்படி மாறிட போகிறாரு. அதனால் மேஷராசி அன்பர்கள் பெருசாக எதுவும் இன்றைக்கி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இதில் எல்லாம் நம்ம இன்வால்வ் ஆகாமல், மற்றவங்களுடைய பிரச்சனைகளில் இன்வால்வ் ஆகாமல் ஒரு நல்ல வெள்ளிக்கிழமையை ஒரு வீக்கெண்டில் நம்ம ஃபேமிலியோட நிம்மதியாக இருக்கலாம். இன்று ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்வது நல்லது. சாயங்காலம் ஏதாவது ஒரு அன்னதானங்களோ அல்லது பசுமாடுகளுக்கு உணவளிப்பது சதுர்த்தியில் நல்ல ஒரு பலனை தரும். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இன்னைக்கு சந்திரன் நம்ம ராசியில தான் இருக்காரு. கொஞ்சம் டென்ஷன் இருக்கலாம், மறதி இருக்கலாம். அதுவும் குறிப்பாக சந்திரன் உச்சபலம் பெற்று இருக்கும் பொழுது ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த டிஸ்டர்பன்சஸ் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் இப்போல்லாம் வெயில் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம எல்லாமே பிறந்த குழந்தையிலேருந்து ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷனுங்கிறது எல்லாருக்குமே ஜாஸ்தி இருக்கிறது தான். ஸோ ஹெல்த் வைஸ் நீங்கள் கொஞ்சம் க வந்து கவனத்தை அதிகமாக இருக்கணும். பெண்கள் குறிப்பாக அவங்களுடைய அன்றாட வேலைகளில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தி அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் அதிகமான கவனங்கள் செலுத்துவது நல்லது. ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று தன லாபம் இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகளில் அவங்க வந்து நல்லா முதலீடு செய்யலாம். சில பேருக்கு வீடு வாங்கணும், லேண்ட் வாங்கணும், இப்படிப்பட்ட சில பிளான்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு சம்மந்தப்பட்ட நபர்களை சென்று சந்திப்பது, பேசுவது, அதனால் அதெல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு நல்லா எக்ஸிக்யூட் ஆகிறதுக்கு இந்த நாள் நல்ல நாளாகவே அமைகிறது. நம்மளுடைய ராசிநாதன் சூரியன் ராகு சுக்கிரனோட இருக்கிறதுனால ஹெல்த் நீட்ஸ் கேர், உடல் ஆரோக்கியத்தில் இன்றைய நாள் கவனமாக இருக்க வேண்டும். ஸோ வெயில் காலம் நல்லா ஹைட்ரேட் பண்ணுங்கள், நல்லா தண்ணி குடிங்க. வெயிலில் ரொம்ப நம்ம ஜாஸ்தி போகாமல் இருந்தாலே பாதி நமக்கு டென்ஷனும் ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். அண்ட் பெண்கள் குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும்.
மிதுன ராசி நேயர்கள், நம்மளுடைய ராசிநாதன் சூரியன் புதனோட சேர்ந்திருக்கிறாரு. ஸோ நீங்கள் லைனாக பார்த்தீங்கன்னா மேஷராசி, ரிஷபராசி, மிதுன ராசி. ராசிநாதன் யாருமே நல்ல கிரகத்தோட இல்லை. மிதுன ராசிக்கும் ராசிநாதன் புதன் சூரியன் ராகுவோட இருக்கிறதுனால கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தலைவலி, இந்த மாதிரி நர்வ்ஸ் சம்பந்தப்பட்டது இதெல்லாம் வந்து அதிகமாக பாதிக்கப்படலாம். வெயில் காலமாக இருப்பதனால் நிச்சயம் இந்த மைக்ரேன் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது அதிகமாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னாலே ஒரு படபடப்பும் ஸ்ட்ரெஸ் லெவலும் நமக்கு அதிகமாகறதுக்கு இந்த கிரக நிலைகள் ஒரு காரணமாகவே இருக்கலாம். சந்திரனும் பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால தூக்கமின்மை என்பது நிச்சயமாக மிதுன ராசி நேயர்களுக்கும் இருக்கும். ஸோ இது எல்லாத்துலேயும் ஓவர் கம் பண்ணி ஒரு நல்ல வீக்கெண்ட் நான் மன அமைதியோட சிம் நிம்மதியாக இருக்கலாம்ப்பா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்ல மியூசிக் கேட்கலாம். டிவோஷ்னல்ஸ், நமக்கு ஆன்மீகத்துலலாம் நிறைய ஈடுபாடு இருந்தால் கோவில்களுக்கு சென்று மன ரீதியான பிரச்சனைகள் தீர ஆலயங்கள் வழிபாடு ரொம்பவுமே சிறப்பு. இன்னைக்கு சதுர்த்தி திதியில் இன்றைய நாளில் நீங்கள் சென்று விநாயகருக்கு வந்து அருகம்புல் மாலை சாத்தி அர்ச்சனை செய்ய இந்த வளர்பிறை சதுர்த்தி உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுக்கும். கடகராசி நேயர்கள், ராசிநாதன் சந்திரன் லாபத்தில் இருக்காரு. கடகத்துக்கு தான் இன்னைக்கு ச ராசிநாதன் நல்ல இடத்துல போய் அமர்ந்திருக்கிறாரு. ஸோ வேலை விஷயங்கள், வியாபார விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். ரொம்ப நாளாக நம்ம சொல்கிறோம் இல்லையா, இப்போ இந்த பிரச்சனை இழுத்துட்டே போகிறது, என்றைக்கு தான் முடியும்னு தெரிலன்னு, அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இன்றைக்கி நீங்கள் நல்ல முடிவுகள் எடுக்கலாம். இன்றைக்கி உங்களுடைய குழந்தைகள் மற்றும் கணவன் மனைவி உங்கள் ஒற்றுமை, குழந்தைகளால் நல்ல ஒரு மன நிம்மதி, ஆரோக்கியமான ஒரு நாளாக இந்த நாள் அமையக்கூடும். பழைய நண்பர்களின் சந்திப்பு இன்றைக்கி நமக்கு சந்தோஷத்தை தரலாம். ஸோ இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸோட ஒரு மூவி போகிறதோ அல்லது ஒரு டின்னர் போகிறதோ, ஃப்ரெண்ட்ஸை போய் மீட் பண்ணுறதோ அலாதியான ஒரு சந்தோஷத்தையும், ஒரு சிலருக்கு பழைய நினைவுகளோடு இந்த நாளை நம்ம ஏற்றுவது அப்படிங்கிறது ஒரு பெரிய மன அமைதியும் திருப்தியும் கொடுக்கும். வெள்ளிக்கிழமை அப்படிங்கும்பொழுது இன்றைக்கி கண்டிப்பாக ஒரு பெண் தெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. அம்பாள் ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகளை செய்யலாம். சிம்மராசி நேயர்கள், ராசிநாதன் சூரியன் ராகுவோட இருக்கார். ஸோ இதில் நல்லா இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடகராசிநாதன் தான் சந்திரன் நல்ல இடத்துல இருக்கிறார். சிம்மராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சூரியன் ராகுவுடன் இருக்கும் பொழுது இரிட்டேஷன், ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஈஸிலி ப்ரோன் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட சட்டுன்னு நமக்கு கோபம் வர்றதோ இல்லை சட்டுன்னு நமக்கு வந்து உடல் உபாதைகள் வருவது, இதெல்லாம் சிம்மராசி நேயர்களுக்கு இருக்குது. ராசிநாதன் சூரியன் ராகுவுடன் இருக்கும் பொழுது அதுவும் இந்த வெய்ய காலத்தில் அதிகமான உடல் சோர்வு இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இருக்கும். ஸோ காலையில் ஜிம்முக்கு போகிறேன், நான் நல்லா ஒர்க் அவுட்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க கூட கொஞ்சம் ஹெல்த்தை வந்து நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா உங்கள் பிபி ரேஸ் ஆகலாம், இல்லைன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரம் ஸ்வெட் ஆகலாம். ஸோ உங்களோட உடம்பு கண்டிஷன் சிம்மராசி நேயர்களுக்கு கொஞ்சம் நல்ல ஒரு மன அமைதியும் ஒரு டென்ஷன் ஃப்ரீ லைஃப் உங்களுக்கு தேவை. ஸோ சிம்மராசி நேயர்கள் அதிகமான ஒரு வாக்குவாதங்களோ சண்டை சச்சரவுகளோ நீங்கள் இல்லாமல் இருக்கிறது நல்லது. குடும்பக்காரக்கன் புதன் ராகுவுடன் சேர்ந்து இருக்கிறாரு, ரெண்டுல கேது இருக்கு. ஸோ சிம்மராசி நேயர்களுக்கு நாம் கொஞ்சம் மன அமைதியோட இல்லை மற்றவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருந்தாலே இந்த நாள் நல்ல நாளாக அமையும். கன்னிராசி நேயர்கள், ராசியில வந்து கேது பகவான் அமர்ந்திருக்கிறாரு. ராசிநாதன் புதன் வந்து சூரியனோட சேர்ந்து இருக்கும் பொழுது கன்னிராசி நேயர்களுக்கும் இதே தான். வெயில் நேரம் டென்ஷன் ஃப்ரஸ்ட்ரேஷன்லாம் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். இவங்களுக்கெல்லாம் என்னென்னா இந்த கடன் பிரச்சனையினால சில மன உளைச்சல்கள் வருவதற்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. ஸோ புதிய கடன் முயற்சிகளை நாம் தவிர்க்கலாம். ஏன்னா கன்னிராசி நேயர்கள் குரு பயிற்சி வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். குரு பயிற்சி வந்துருச்சுன்னா உங்களுக்கு நல்ல டைம் வந்துடும். ஸோ அது வரைக்கும் நமக்கு ஏற்படக்கூடிய இந்த கடன் பிரச்சனைகள் மற்றும் பண ரீதியாக நமக்கு இருக்கக்கூடியதில் மன அமைதி தேவை. மற்றவர்களிடத்தில் தேவையில்லாமல் வாக்குவாதங்களை தவிர்க்கலாம். துலாம் ராசி நேயர்கள், நமக்கு ராசிநாதன் சுக்கிரன் வந்து சூரியன் ராகுவுடன் சேர்ந்திருக்கிறாரு. ஸோ இவங்களுக்கும் கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் இல்லாத ஏற்கனவே இந்த அடிவயிறு பிரச்சனைகள், கர்ப்பப்பை பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கிற லேடிஸ் வந்து அவங்களுக்கு மருத்துவ செலவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ராசிநாதன் சுக்கிரன் சூரியன் ராகுவுடன் இருக்கக்கூடிய காரணத்தினால் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நமக்கு ஒரு மருத்துவ செலவை கொண்டு போய் விட்டுடும். அதனால் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ளவும். இன்றைக்கி நண்பர்களை சந்திப்பதனால் மன நிறைவு கிடைக்கும். குரு பகவான் நமக்கு ஏழாம் இடத்தில் நமக்கு நல்ல பார்வை இருக்கிறதுனால துலாம் ராசி அன்பர்களுக்கு சின்னதாக பிரச்சனைகள் வந்தாலும் அது வந்து மலை போல் வந்தால் பனி போல் கரையும் அப்படின்வாங்களே, அது மாதிரி சின்ன ஒரு விஷயம் கூட நமக்கு மனசில் ஒரு பெரிய பாரமாக இருந்தால் அது இறைவனினுடைய அருளாலும் அவங்களுடைய நம்பிக்கையினாலும் இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு வழக்குகள் விசாரணைகள் இதெல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். இரு சக்கர வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை விருச்சிக ராசி நேயர்கள் ஒரு சந்தோஷத்தோடு அதை போய் நீங்கள் உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். குடும்பத்திலேயும் பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய நாளாக இருக்கும். நல்ல ஒரு மன மனதிற்கு திருப்தியான நாளாக இருக்கும். சண்டை போட்டுட்டு பிரிஞ்ச குடும்பங்கள்லாம் ஒன்று சேரும் பொழுது ஒரு மன அமைதியும் ஆறுதலும் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாகவே அமைகிறது. குடும்ப பாரங்கள் தீரக்கூடியதாகவும் இருக்கும். ஏற்கனவே இருந்த கடன் பிரச்சனைகளுக்கு நண்பர்களோ உறவினர்களோ உதவும் பொழுது மனதிற்கு நல்ல ஒரு அமைதியை தரும். தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் ஒரு அலைச்சலான நாளாக இருக்கும். நம்ம சொல்லுவோம்ல, ஓட்டமும் நடையுமா இருக்குன்னு, அந்த மாதிரி இன்னைக்கு அலைச்சல் வந்து அதிகமாக இருக்கும். ராசிநாதன் குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு மன அமைதி உண்டு. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கேது பகவான் நமக்கு வேலை விஷயமாக அலைச்சலை கொடுப்பார். குடும்பக்காரக்கன் சனி பகவான் செவ்வாயுடன் இருக்கிறதுனால சின்ன விஷயங்களுக்கும் நமக்கு ஒரு மனசுல வந்து ஒரு பெரிய ஒரு பாரமோ அல்லது பாதிப்புகளோ உறவினர்களால் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரம் சூரியன், ராகு, சுக்கிரன், புதன் இது வந்து நமக்கு தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்களை நண்பர்களிடத்திலேயோ அல்லது உடன் பிறந்தவர்களிடத்திலேயோ வரலாம். ஆகவே தனுசு ராசி அன்பர்கள் உங்கள் வார்த்தைகளில் கவனத்துடன் இருப்பது நல்லது. மகர ராசி அன்பர்கள், பல நாட்களுக்கு பிறகு மகர ராசி நேயர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகளுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பெறலாம். மகர ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மனதில் நல்ல ஒரு அமைதியும் சந்தோஷமும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. மகர ராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு வேலை விஷயமும் குடும்ப விஷயத்திலையும் இருந்த பிரச்சனைகள் தீரும். இன்றைய நாளில் மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கு அதனுடைய நல்ல செய்தியை இன்று நீங்கள் பெறலாம். வேலை விஷயத்திலேயும் வரவேண்டிய பண பாக்கிகள் இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து சேரும். மகர ராசி நேயர்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாகவே அமைகிறது. வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் விநாயகரை வணங்கி மற்றும் துர்கையை வணங்கலாம். கும்பராசி நேயர்கள், குடும்ப சண்டைகள் தீரக்கூடிய நாளாக இருக்கும். ஏற்கனவே குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன், ராகு, சுக்கிரன், புதன் இந்த கிரக சஞ்சாரங்கள் கும்பராசி நேயர்களுக்கு சில குழப்பங்களை கொடுக்கலாம். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் ஏதாவது தவறுகள் ஏற்பட்டு அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. ஆகவே நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனம் தேவை. வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது ஒத்தி வைப்பது நல்லது. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடத்தில் நமக்கு சொத்து தகராறுகளோ அல்லது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தையோ இன்று பேசாமல் இருப்பது சிறப்பு. கும்பராசி நேயர்களுக்கு இந்த நாள் மேலும் சிறப்பாக இருக்க இன்று காலை வேளையில் விநாயக பெருமானை வழிபாடு செய்து மற்றும் சதுர்த்தி விரதம் இருக்கலாம். மீனராசி நேயர்கள், ராசியிலேயே ராகு, சுக்கிரன், புதன், சூரியன் இந்த கிரக சஞ்சாரங்கள் சின்ன சின்ன உடல் உபாதைகளை கொடுக்கலாம். பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று மன குழப்பங்களோ அல்லது உடல் ரீதியான பிரச்சனைகளோ வரலாம். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளினால் வழக்குகள், விசாரணைகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று மனதில் வேதனையும் குழப்பமும் இருக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் காலை வேளையில் குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். ஐந்து குடைய சந்திர பகவான் இன்று நமக்கு மூன்றாம் இடத்தில் நல்ல ஒரு உச்சபலம் பெற்று இருப்பதனால் நம்மளுடைய பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகரிக்கும். அதே சமயத்தில் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகளும் தீரும். இன்று ராகு காலத்தில் துர்கையை வணங்கலாம். மாலை நேரத்தில் பசுமாடுகளுக்கு உணவளிக்கலாம்.
பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். கும்பராசி நேயர்களுக்கு குரோதி வருடத்தினுடைய பலன் என்ன? இந்த கும்பராசி நேயர்களுக்கு இந்த குரோதி வருடத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சிம்மராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்புகள் இருக்கோ அதே தான் கும்பராசிக்கும். ரெண்டுல ராகு, எட்டுல கேது, ஜென்மத்தில் சனி பகவான். இப்போ இந்த குரு பகவான் வந்து நமக்கு மாறி நாலாம் இடத்திற்கு போக போகிறார். நாலாம் இடத்திற்கு குரு பகவான் போகும் பொழுது கும்பராசி நேயர்களுக்கு நண்பர்களால் பகை வந்து அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் நீங்கள் ஆஃபீஸ்ல எல்லாம் வேலை பண்ணும் பொழுது ஜென்ரலாக நம்ம பிரச்சனைகள் எல்லாத்தையும் எல்லாத்தையும் நம்ம ஷேர் பண்ணிப்போம் இல்லையா? அந்த மாதிரி சும்மா உட்காந்து பேசுகிறதே நாளைக்கு உங்களுக்கே அது வந்து பிரச்சனையாக மாறலாம். அதனால் புதிதாக நண்பர்கள் இருந்தால் அவர்களிடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த கும்பராசியில் எந்த வயதுக்காரர்கள் இந்த மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருக்கணும்னா, பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள். ஸோ இந்த லெவன்த்து டுவெல்த்து புதுசாக ஃப்ரெண்ட்ஸு, நான் என் வீட்டு பிரச்சனையெல்லாம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி நம்மளே we will invite problems. அதனால் இந்த அடலசன்ட் ஏஜில் இருக்கிற குழந்தைங்க கவனமாக இருந்தால் நல்லது. கும்பராசி நேயர்களுக்கு இந்த குரோதி வருடத்தில் ஏற்கனவே நமக்கு ஜென்மத்தில் சனி இருக்கிறாரு, ரெண்டில் ராகு, எட்டில் கேது இருக்கிறார். ஸோ எல்லா விஷயத்துலேயும் நம்ம கவனமாக இருக்கலாம். நம்மளுடைய ஒரு அஜாக்கிரதையினால் நமக்கு பிரச்சனைகள் வருமே தவிர, நம்ம நம்ம வேலைகளில் கவனமாக இருந்து தேவையில்லாமல் அடுத்தவங்களுக்கு இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது, நாமளாக வீட்டில் இருக்கிற நகையெல்லாம் அடகு வச்சு கொடுக்கறது, இல்லை போய் கிரெடிட் கார்டில் நம்மளே வந்து அவங்களுக்கு வாங்கி கொடுத்து கையெழுத்து போடுறது, இந்த மாதிரி அதிக பிரசங்கித்தனமான வேலைகள் எல்லாம் செய்தால் நம்மளே பிரச்சனைகளில் போய் மாட்டிப்போம். அதனால் உங்களை வேலைகள் இப்போ ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் எதிர்பார்க்குறீங்க, வேலை விஷயத்தில் ஏதாவது மாற்றம் எல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் கொஞ்சம் நமக்கு ஏமாற்றம் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த இயர் உங்களுக்கு ஒரு மிதமான வருடமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் நமக்கு நல்லா இருக்கா, போய் பெருசாக நமக்கு மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர் இல்லை அப்படின்னாலே நீங்கள் அதிர்ஷ்டசாலி தான். அதனால் கும்பராசி நேயர்களுக்கு இருப்பிடம் வைகுண்டம் அப்படின்னு இருந்தாலே எந்தவித பிரச்சனையும் வராது. பரிகாரமாக நீங்கள் என்ன ஆலயங்கள் போகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு சீர்காழி பக்கத்தில் அண்ணன் பெருமாள் கோவில்னு இருக்குது, ஒரு திவ்ய தேசம். உண்மையிலேயே அது வந்து ரொம்ப ஒரு வரப்பிரசாதி அந்த ஸ்ரீனிவாசர். அங்கே வந்து வெள்ளிக்கிழமையில தான் பொதுவாக அங்கே வந்து திருமஞ்சனம் பண்ணுவாங்க. ஸோ ஒரு திருமஞ்சனத்தை அங்கே போய் நீங்கள் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் சட்டநாதரையும் நீங்கள் வந்து பார்த்துட்டு வைத்தீஸ்வரன் கோயிலுக்கும் நீங்கள் போயிட்டு வரலாம். பட் அவசியம் இந்த குரோதி வருடத்தில் இருமுறையோ மூன்று முறையோ அண்ணன் பெருமாள் ஆலயம் சென்று கும்பராசி நேயர்கள் வணங்கினால் அவர்களுக்கு எந்த விதத்திலையும் பிரச்சனைகளே இல்லை. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். குரோதி வருடத்திற்கான பலனாக கும்பராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்த்தோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.